காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது குங்கிலிய கலய நாயனார். அவர் எந்த ஊரை சேர்ந்தவர்? சோழ தேசத்துல திருக்கடவூர்ன்ற ஸ்தலத்துல அவதரித்தவர் குங்கிலிய கலய நாயனார். அந்தணர் மரபுல பிறந்தவர். அந்த ஸ்தலத்துக்கு என்ன சிறப்பு? முன்னொரு காலத்துல தேவர்கள், விஷ்ணு, பிரம்மா எல்லாரும் சேர்ந்து அமிர்தம் நிரம்பிய ஒரு பொற்கலசத்தை அந்த ஸ்தலத்துல வச்சாங்க. அது உருப்பெற்று அமிர்த கடேஸ்வரன்ற திருநாமம் கொண்ட லிங்கமா உருமாறுச்சு. அபிராமி அம்மை உடனுரை அமிர்த கடேஸ்வரர், இது கோவிலின் திருநாமம். இந்த கோவில்ல குங்கிலிய கலய நாயனார் குங்கிலியம் இடற தூப பணியை மேற்கொண்டார். இதுதான் அவர் செய்த சிவ தொண்டு. அவருக்கு மனைவி மக்கள் உண்டு. வேற என்ன சிறப்பு இந்த ஸ்தலத்துல? மார்கண்டேயனுக்காக காலனை யமனை காலால உதைச்ச அட்ட வீரட்டான ஸ்தலங்கள்ல இதுவும் ஒன்று. சரி, இவர் சிவத்தொண்டு புரிஞ்சிட்டு வந்தார். ஐயன் என்ன செஞ்சாரு? சிவபெருமான் அவருக்கு வறுமையை கொடுத்தாரு. அவருடைய வளமை குறைந்து வறுமை அவருடைய குடும்பத்தை வாட்டி வதைச்சது. ஆனா சற்றும் மனசு தளரல கலய நாயனார். தனது திருத்தொண்டினை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராரு. ஒரு நாள் வறுமை அதிகமாயிடுச்சு. தொடர்ந்து இரண்டு நாட்கள் அவங்க வீட்டில் அடுப்பு எரியல, சமைக்க முடியல, ஏன்னா ரொம்ப வறுமை. அப்போ மனைவி கூப்பிட்டு சொல்றாங்க, விற்கிறதுக்கு என்கிட்ட எந்த பொருளும் கிடையாது, என்னுடைய திருமாங்கல்யத்தை தவிரன்னு சொல்றாங்க. அதை கழட்டி கொடுக்குறாங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு விற்று நெற்மணிகள் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புறாரு. கலய நாயனார் அதை எடுத்துக்கிட்டு வராரு. வர்ற வழியில ஒரு மாட்டு வண்டியில குங்கிலியம் ஏத்திக்கிட்டு வர்ற ஒரு மாட்டு வண்டியை பார்க்கறாரு. அந்த வணிகனை கேட்கிறாரு, அது என்னன்னு சொல்லிட்டுன்னு. அவர் சொல்றாரு, இது குங்கிலியம்னு சொல்லிட்டுன்னு. அதை அவர் சோதிச்சு பார்க்கறாரு. உயர்ந்த தரமா இருந்தது. மனசு மகிழ்ந்து போறாரு. ஐயனுக்கு ஏற்ற குங்கிலியம் இதுதான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த திருமாங்கல்யத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த குங்கிலியம் இருக்கிற அந்த பொதியை எடுத்துட்டு வந்து கோவில்ல ஒப்படைக்கிறாரு. அவருக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாயிடுச்சு. ஐயனுக்கு நம்ம இந்த திருத்தொண்டினை செய்யறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு ரொம்பவும் மனசு சந்தோஷப்படுறாரு. சிவபெருமான் நினைச்சாரு அவரை சோதிக்கலாம்னு. ஆனா சிவபெருமான் அந்த தேர்வுல ஜெயிச்சிட்டாரு. மனசு நிறைஞ்சு போச்சு சிவபெருமானுக்கு. அவரோட மனைவி கனவுல தோன்றாரு.
உன்னுடைய வீட்டில் இன்னிலிருந்து வறுமை நீங்கிடுச்சு, மறுபடியும் நீங்க நல்லா வாழ்வீங்க, உங்களுக்கு ஏற்ற செல்வத்தை நான் கொடுப்பேன்னு ஐயன் அருள் புரியறாரு. கண்ணை விழிச்சு பார்த்தா அவங்க வீட்டில் தேவையான செல்வம் அத்தனையும் நிரம்பி இருக்கு. அவருடைய மனைவி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவரு கோவிலே தங்கிடுறாரு கலய நாயனார். அவருடைய கனவுலையும் சொல்றாரு, நீங்க வீட்டுக்கு போகலாம், உங்களுடைய வீட்டில் வறுமை நீங்கிடுச்சு, வளமை வந்துருச்சு, நீங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்றாரு. திரும்பவும் அவருக்கு வளமை செல்வம் கிடைச்சிருச்சு. இந்த தொண்டை இவர் அற்புதமா செய்யறாரு. அடுத்தது என்ன நடந்தது? திருப்பனந்தாள். இதுவும் சோழ தேசத்துல இருக்கிற ஒரு ஊரு. அந்த ஊர்ல என்ன சிறப்பு? அந்த ஊர்ல ஒரு சிவலிங்கம் இருந்தது. அந்த சிவலிங்கத்துக்கு தாடகை என்ற ஒரு சோழராணி வருவாங்க. அந்த சிவலிங்கத்துக்கு மாலையை சாத்திட்டு போவாங்க. இந்த சிவத்தொண்டை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. ஒரு நாள் மாலை இடணும்னு வராங்க அந்த அம்மையார். வரும்போது அவங்களுடைய ஆடை நெகிழ்ந்து போயிடுச்சு, ஆடை விலகிடுச்சு சற்றே. என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க சிவனே நமச்சிவாயன்னு சொல்லும் போது சிவன் என்ன பண்றாரு, தன்னுடைய முடியை கொஞ்சம் சாய்ச்சிக்கிறாரு அம்மையாரோட பக்திக்காக. அதிலிருந்து அதனுடைய அந்த பானம் இறங்கி இருக்கும், சற்றே சாய்வாயிருக்கும். அந்த ஊர் ராஜா பார்க்கறாரு. யானைகளை கொண்டு அந்த பானத்தை நிமிர்த்தணும்னு முயற்சி பண்றாரு கைத்தால கட்டி. இதை கேள்விப்படுறாரு கலய நாயனார். கிளம்பி போறாரு. சற்றும் தாமதிக்கல. அந்த கயிற்றோட ஒரு முனைய சிவலிங்கத்து மேலேயும் இன்னொரு முனைய தன்னோட கழுத்துலையும் அவரு சுருட்டி வச்சுக்கிறாரு. ஐயனை நினைச்சுக்கிறாரு, ஒன்று அந்த சிவலிங்கம் நிமிரணும், இல்லை என்னோட உயிர் போகணும். இதுதான் அவரு செஞ்ச முயற்சி. சிவபெருமான் பொறுத்துக்குவாரா? அடியாரோட கழுத்துல சுருக்கிட்டாக்கா நிமிர்ந்து போயிடுச்சு. இது இன்னொரு சிறப்பு கலையனாருக்கு. ஒரு சிறப்பு மாத்திரம் கிடையாது, குங்கிலியம் இடுற சிறப்பு மாத்திரம் கிடையாது, இன்னொரு சிறப்பு திருப்பனந்தாள்ன்ற ஊர்ல சிவலிங்கத்தை நிமிர்த்தின சிறப்பும் அவருக்கு கிடைச்சது. இந்த சிவத்தொண்டெல்லாம் கேள்விப்படுறாங்க ஸ்தல யாத்திரை மேற்கொள்கிற திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் ரெண்டு பேரும் வராங்க. கலையநாயனாரை சந்திக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அடியார்கள் இல்லையா, அடியார்கள் நட்பு பெருசு இல்லையா? இப்படி சிவத்தொண்டை செஞ்சுட்டு வராரு. இவருடைய சிவத்தொண்டுக்கு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு அருமையான அடியை கொடுக்கிறாரு. கடவூரில் கலயன் தன் அடியார்க்கும் அடியேன்னு திருத்தொண்ட தகையில பாடியிருக்காரு. சுந்தரமூர்த்தி நாயனாரே பாராட்டுறாரு இவருடைய தொண்டை சிறப்பிச்சு, அவருடைய அடியார்க்கும் அடியேன்னு.
தூபமிடுற பணி மூலமாக சிவனோட அனுகிரகத்தை பெற முடியும் அப்படின்றது தான் அவர் நமக்கு சொல்கிற சிறந்த செய்தி. நாமும் வணங்குவோம் குங்கிலிய கலய நாயனாரை, சிவனருள் பெறுவோம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.